திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. கார்மாமிசை காலன்வரில் கலப தேர்மாமிசை வந்தெதிரப்படுவாய் தார்மார்ப வளாரி தலாரி என்னும் சூர்மாமடிய தொடுவேலவனே. சுப்பிரமணிய பராக்கிரமம் பாகம் பத்து. அருணரூட மூர்த்தி. அருணரூட மூர்த்தி என்கின்ற முருகப்பெருமானுடைய வடிவங்களில் ஒன்றாக இருக்கக்கூடிய இந்த மூர்த்தியினுடைய தத்துவ விளக்கத்தை இந்த பதிவில் நாம் காண இருக்கின்றோம். அருணரூட மூர்த்தி எல்லா ஆற்றலும் எல்லா முதன்மையும் எல்லா அனுகிரகமும் உடைய சிவகுகக் கடவுள் வெள்ளியங்கிரியாகிய திருக்கைலாய மலையின் முன் திருவாயின் மண்டபத்தின் கண் வீரவாகு, வீரதீரன், வீரபுரந்தரன், வீரமார்த்தாண்டன் முதலிய துணைவர் ஒன்பதின்மரும் சேனா வீரர்களும் தம்மை புடைசூழ்ந்து போற்றி நிற்க அங்கே வீற்றிருந்து அருளுகின்றார். அக்காலத்தே தேவ இருடியாகிய நாரத மகாமுனிவர் வேள்வியொன்று செய்ய விரும்பினார். தேவர், முனிவர், அந்தணர், இந்திரன், பிரம்மன், விஷ்ணு முதலிய சகல கணத்தவர்களோடும் சேர்ந்து பூவுலகின் கண் இடம் வகுத்து வேத சிவா ஆகம விதிப்படி செய்யத் தொடங்குகின்றார். அங்ஙனம் செய்யா நின்ற காலத்தே மந்திர மாறுபாட்டானே யாகாக்கினியிலிருந்து செக்கர் வானம் போன்ற ஆட்டுக்கடா ஒன்று தோன்றியது. அதன் வடிவத்தையும் சினத்தையும் ஆரவாரத்தையும் கண்டு அங்கு உள்ளவர்கள் யாவரும் மிகவும் திகிலடைந்து அஞ்சி நிற்கின்றார்கள். ஆட்டுக்கடா தோன்றியதை ஆராயும் காலத்து, அதாவது இந்த யாகத்திலிருந்து ஆட்டுக்கிடா ஏன் தோன்றியது என்று ஆராய்ந்து பார்த்தோமேயானால், பூமியின் கண் உள்ளாருள் சிலர் அந்தணர் என்று இருக்கின்றார்கள். வேதத்தின் பொருளை அறியாமலேயே அந்த உட்பொருளை சுத்தவாதுல முதலிய தந்திர தொகுதிகளில் கண்டு உணராமலேயே முன்பான் ஆசையுற்று அந்த பவுண்டரீகம், பந்தம், அஸ்வமேதம் முதலிய பெயர்களை மட்டும் வைத்துக்கொண்டு பசுக்களையும் குதிரைகளையும் முதலியவற்றையை கொன்று அருந்துகின்றார்கள். அது மட்டுமா, அஸ்வமேதம் என்ற பெயர் சு க காட்டி நம் இனத்தவாம் அசங்களை எல்லாம் அறுத்து அருந்துகின்றார்கள். இப்படியெல்லாம் இவர்கள் வேண்டாத செயல்களையெல்லாம் செய்து கொண்டு உட் மெய்ப்பொருளை பற்றி அறியாமல், வேதத்தின் பொருளை அறியாமல் இந்த யாகத்தை நடத்துகின்றார்கள். இங்ஙனம் இவர்கள் தம்முடைய பொழுதுபோக்கிற்காகவும் தம்முடைய விருப்பத்தை முடிப்பதற்காகவும் இந்த கொடும் தொழில் செய்கின்றார்கள். எனவே அந்த கொடு வேள்வியில் முதலியவற்றை கனவிலும் இனிமேல் நினைக்காமலும் நமரங்களை அறுத்து உண்ணாமலும் அவரெல்லாம் குழுமி இருக்கும் இடத்தில் வே தானே வேரோடு அழித்து பழிக்கு பழி வாங்குவேன் என்று புறப்பட்டு வந்தது போல் இருந்தது அந்த ஆட்டுக்கிடாவினுடைய வேகம். ஆட்டுக்கிடாவானது அண்ட கோலகையும் வெடித்து தூள் தூளாக ஆகும்படிக்கு ஆர்த்து கொண்டும் தலையை சாய்த்து கொம்பர்களை நிலத்திற்குத்தி தூள் கிளப்பியும் ஊழிக்காலத்தே பிரசண்ட மாருதமும் வடவை என்னும் தீயினையும் தண்ணியதாக்கும் ஊழித்தீயும் எழுவகை மேகத்து இடியும் எழு கடலும் ஒன்று கூடி முழங்கி வருதல் போல சீறிக் கிளம்பியும் வருதல் கண்ட நாரதர் முதலியவனர்கள் அந்த யாகத்தை முடிக்காது தம் உயிர் பிழைத்தால் போதும் என்று நடுநடுங்கி ஓடுகின்றார்கள். அங்கனம் அஞ்சி ஓடுகின்றவரையெல்லாம் ஆட்டுக்கடா பார்த்து அவர்களை பின் தொடர்ந்து கொம்புகளால் தாக்கிய போது சிலர் கால் ஒடிந்து ஓடுகின்றார்கள், சிலர் கரமற்று ஓடுகின்றார்கள், சிலர் குடர் கிழிய ஓடுகின்றார்கள், சிலர் மாண்டுபட்டு கிடக்கின்றார்கள். இங்கனம் உலகமெல்லாம் திரிந்து உயிர்கள் பலவற்றை அதம் செய்தும் அச்சமுறுத்தியும் திரியா நெற்புலி நாரதர் முதலிய முனிவர்கள் ஓட்டமாய் ஓடிச் சென்று ஊழியினும் அழியா திரு கைலை மலையை அடைகின்றார்கள். அந்த கைலை மலையிலே முன்னை பழம்பொருட்கும் முன்னை பழம்பொருளாகிய உபய கதிர்காமவாசன் எழுந்தருளியிருக்க காண்கின்றார். சந்திரனைக் கண்ட சமுத்திரம் போல உவகை பொங்க சொல்கின்றார். முனிவர்கள், ஈண்டே குகப்பெருமானார் தமரும் குகப்பெருமானார் தமது அரும் துணைவர்களும் வீரர்களோடு சேர்ந்து நிற்க திருவிளையாடல் செய்து அருள்கின்றார். யாங்கள் சிவபெருமான் திருமுன்னர் சேரல் வேண்டா, அன்னவரே ஓர் திருவி திருவிளையாடல் திருவிளையாடலான் நங்களையெல்லாம் புறந்து அருள்வதற்கு இவ்வுருவம் கொண்டு தோன்றி அருளினார். ஆகலால் நாங்கள் அல்லல்களை அகற்றும் பொருட்டு முருகப்பெருமான் முன்வந்து அருளுகின்றார். இன்னோரை சிறுவரென்று நினையற்க நங்கரையெல்லாம் நம்மை நம்மையெல்லாம் பாலனாக இருக்கக்கூடிய முருகப்பெருமானே இந்த அச்சத்திலிருந்தும் நீக்கி நம்மை ஆண்டு அருளுவார் என்று அத்தனை பேரும் முருகப்பெருமான் முன் சென்று அடியற்ற மரம் போல வீழ்ந்து துதிக்கின்றார்கள் அந்த கதிர்காமநாதனை. மறைகளுக்கு இறைவா ஓலம், மந்திர முதல்வா ஓலம், நிறை குணக்குன்றே ஓலம், நித சிவாக்கினி பூ ஓலம், குறை முடித்து அருள்வாய் ஓலம், கூடம் எமக்கு அரணே ஓலம், மறை கலர்குரிசை ஓலம், அரண் சுத வேலா ஓலம் என்று துதிகளை கூறி ஓலமிட்டு பெருமானார் முன்பு குறையிறந்து நிற்கின்றார்கள்.
அப்பொழுது கதிர்காமத்து கந்த சுவாமியோ, முனிவீர்கள் முனிவர்கள் தேவர்கள் நுமக்குற்ற குறை என்ன? அஞ்சன்மின், அஞ்சாதீர்கள், அபயம் அளித்து அருள்வேன் என்று கூறி நிற்கின்றார். அப்பொழுது அவர்கள், எம்பெருமானே, தேவரீரே, தேவர் தேவர்களுக்கெல்லாம் அறியாத பெருமானே, யாகாக்கினியினின்றும் தோன்றிய அசத்து, அசத்துனா ஆட்டுக்கிடா, இந்த அசத்தால் யாங்கள் பெருந்துன்பமுற்றோம். இத்துணைக்குள் உலகத்து உயிர்களெல்லாம் அது அழித்திருக்கும் என்பதில் ஐயமில்லை. எங்களுக்கெல்லாம் வேறு புகலிடமில்லை. தேவரீரே, தஞ்சமாக உம்மை வந்து அடைந்திருக்கின்றோம், காத்து அருளுவீராக என்று பிரார்த்தித்து நிற்கின்றார்கள். முருகப்பெருமான் திருவுள்ளம் கொண்டு பக்கத்தில் இருக்கின்ற வீரவாகுவை திருநோக்கம் செய்தருளுகின்றார். அந்த கணமே வீரவாகு தேவர் அந்த ஆட்டுக்கிடாவை தேடிச் செல்லுகின்றார். விரைந்து போய் அதன் கொம்புகளை பற்றி கரகரவென்று ஒளியுண்டாக இழுத்துச் சென்று வந்து திருக்கைலாய மலை அடைந்து முருகக்கடவுள் திருமுன்பு அந்த ஆட்டுக்கிடாவினை வைத்து நிற்கின்றார், பணிந்து நிற்கின்றார். சிவகுருவாக எந்தை பெருமானார் விஷ்ணு பிரம்மன் முதலிய தேவர்களையும் நாரதர் முன்பாக நின்ற இருடியர் குலாங்களையும் நோக்கி திருவாய் மலர்ந்தருளும் நம்மாட்டு சான்ற அன்புடையீர், ஆட்டுக்கடா நம்மிடத்திற்கு வந்துவிட்டது. இனி நீவீர் ஒரு சிறிதும் அஞ்சாது பூமியில் சென்று தொடங்கி செய்த தொடங்கிச் செய்த வேள்வியை முற்றுவிப்பீர்களாக. வேள்வி உண்மை பொருளையும் தெரிந்து கொண்டு அந்த வேள்வியினை செய்வீர்களாக என்று திருவாய் மலர்ந்து அருளுகின்றார் முருகப்பெருமான். என அவர்களெல்லாம் கூத்தாடி ஆனந்த கூத்தாடி, சர்வலோக நாயகனே, எம்பெருமானே, முருகப்பெருமானே, உம்முடைய திருவருட்கு ஓர் எல்லை உள்ளதோ என்று அத்தனை பேரும் அவர்களை முருகப்பெருமானை வாழ்த்தி வணங்கி விழுந்து வணங்கி போற்றி துதித்து அங்கிருந்து நீங்கி அந்த வேள்வியை செய்வதற்கு செல்லுகின்றார்கள். அஜாரூடராகிய தேவரீரை கண்ட காலத்தே எங்களுக்கு உண்டாகிய இடர்களை தவிர்த்து ஆட்கொண்ட பரம்பொருள் இவரென்று நல் அறிவு பெற்று அவர்கள் செல்லுகின்றார்கள். அதோடு மட்டுமல்லாமல் மீண்டும் ஒரு வரத்தையும் கேட்கின்றார்கள். அப்படிப்பட்ட ஆட்டுக்கடாவானது மற்ற உயிர்களையெல்லாம் துவம்சம் செய்துவிடக்கூடாது. எனவே பெருமானே, இந்த ஆட்டுக்கிடாவை நீவீர் வாகனமாக கொண்டு நடத்தி அருள வேண்டும் என்றும் கேட்டுக்கொள்கின்றார்கள். அதன் காரணமாகவே அந்த ஆட்டுக்கடாவினை வாகனமாக கொண்டு அருளுகின்றார் முருகப்பெருமான். அதன் மேல் ஏறி எவ் உலகங்களிலும் சென்று ஐவகை நடைகளாகிய ஆகந்திதம், தோரிதகம், ரேசிதம், வர்க்கிதம், புழுதம் என்னும் இவற்றை நடத்தி காட்டி விண்ணும் மண்ணும் துதிக்க பல திருவிளையாடல்களை செய்து அருளுகின்றார் நம்முடைய கதிர்காம கந்தசுவாமி. இந்த ஐவகை நடை என்பது ஆகந்திகம் என்பது அசைவில்லாத நடை, தோரிகம் என்பது அதிகமாகவும் சதுரமாகவும் இருக்கின்ற நடை, இதேசிதம் என்பது வட்டமிட்ட நடை, வர்க்கிதம் என்பது முன் காலை தூக்கி வரும் நடை, புழுதம் என்பது வேகமுள்ள நடை. இப்படியாக ஐவகை நடைகளை கொண்டு முருகப்பெருமான் அருணாரூட மூர்த்தியாக மண்ணும் விண்ணும் துதிக்கும்படியாக பல திருவிளையாடல்களை செய்து உயிர்கள் உய்யும் பொருட்டு, தேவர்கள் உய்யும் பொருட்டு அந்த ஆட்டுக்கடா வாகனத்தில் ஏறி அஜன் என கூப்பிடு கூப்பிடும்படியாக, அஜன் என்றால் அருணம், அருணமாகிய கடாவின் ஏறி செலுத்தும் காரணத்தினால் கந்தக்கடவுள் அருணாரூட மூர்த்தி என பெயர் பெற்று அருளை வாரி வழங்குகின்றார். இந்த செய்தி நமக்கு கந்தபுராணத்தில் மேடமூர்த்தியாக உய்த்து விண்ணும் மண்ணும் முருகவேல் ஆடல் செய்து உலாவி வெள்ளி அசலம் மீதில் அமர்த்தரு நீடு நாளில் ஒரு பகற்கண் எரி கொல்வேதன் முதலியனோர் நாடி ஈசன் அடிவணங்க அவரை நன்னினார் என்று சொல்லப்படுகின்ற இந்த பாடலில் நமக்கு இந்த அருணரூட மூர்த்தியினுடைய தத்துவ விளக்கத்தை கந்தபுராணத்தில் நாம் காண்கின்றோம். அருணரூட மூர்த்தியினை வழிபாடு செய்து அச்சமெல்லாம் நீங்கி அவருடைய திருவருளை நாம் உள்ளவாறு பெற்று உய்வோமாக. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. அருண அருணரூடமூர்த்தி சுவாமிக்கு அரோகரா. கதிர்காமக்கந்தனுக்கு அரோகரா.